ஒண்ணை விட்டு ஒண்ணு பிரிஞ்சா என்ன ஆகும் எண்ணி பாரு. அவள் போய்ட்டாள். இந்த உடுப்பெல்லாம் கழுவி போடணும், வேலைக்கு போகணும். ஆ? வீட்டு வேலையெல்லாம் நம்ம செய்ய வேண்டியது.
வாயால வடை சூடாம வந்த கதை வடிவா நீ கேளு மச்சான்.
வேலட்டு ஊட்ட வந்தா வீட்டுக்காரி வீட்டுல இல்ல மச்சான்.
ஜனாதிபதி ஆண்ட நாடு, பெண் பிரதமர் தந்த நாடு.
நம்மள ஒரு மரியாதை வாரன்னு சொன்னா ஒரு அன்பா பண்பா சொன்னா கேட்பாங்க தானே? சொல்லுங்களேன் பார்த்து.
அன்பா பண்பாலாம் சொல்லி சில வேலை கேட்க மாட்டாங்க.
தங்கை மாறும் சும்மா குந்திக் கொண்டிருக்கவில்லை. காலை முதல் மாலை செய்யும் வேலைக்கெல்லாம் சம்பளம் கூட்டி கணக்கு போடும். காலை முதல் மாலை செய்யும் வேலைக்கெல்லாம் சம்பளம் கூட்டி கணக்கு போடும்.
கும்மல்.
இன்றைய காலகட்டத்தில் சமூகம் சீரழிந்து போகிறதுக்கு கன காரணங்கள் இருக்குது. சமூக விழிப்புணர்வு இல்லை, தரமில்லாத அரசியல், சமூகமயப்படுத்தப்படாத சில செயற்பாடுகள், இதுகெல்லாம் இன்றைய காரணமாக இருக்குது. அதுக்கு இப்போதைக்கு ஊடகம் அதை மக்கள் மத்தியில் விழிப்புணர்வு கொண்டு வரத்துக்கு ஒரு ஊடகம் ஒரு முக்கியமாக இருக்குது. அந்த ஊடகம் வெறும் செய்தியோ பேப்பர் தாளோ இருக்காமல் இப்படியான ஒரு செய்தியை மக்கள் மத்தியில் ஒரு பறைசாற்றுறதுக்கு ஒரு நாடகம் மூலமாக அது பெரிய ஒரு மக்கள் மத்தியில் இந்த செய்தி என்றது வந்து இப்படியான ஒரு கலை நிகழ்ச்சியோட கொண்டு போகிறதுக்குள்ள மக்களுக்கு ஒரு ஆழ்ந்த ஒரு சுத்தியில் அடித்த மாதிரி மனதில் இடம் பிடிக்கும். அந்த வகையில் மட்டக்களப்பிலேருந்து வந்து இங்கே பிரதேசங்களை தாண்டி வந்து இந்த மக்கள் மத்தியில் விழிப்புணர்வு ஏற்படுத்துகின்ற கதிரவன் கலைக்கூடத்துக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நல்ல ஒரு நிகழ்வு இது, தொடர்ந்து செயற்படுறதுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.